ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ராகு கேதுவின் தாக்கத்தால் குபேர யோகம் ஏற்படும். இந்த யோகத்தால் மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மழை பொழியும். பண பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நவகிரகங்களில் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் கிரகமாக இது கருதப்படுது. இந்த கிரகங்கள் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல பதினெட்டு மாதங்கள் ஆகும். அதனால தான் இந்த கிரகங்களை பார்த்தாலே பலருக்கும் பயம். இப்போ ராகு மீன ராசியிலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரித்து வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் இந்த கிரகங்கள் இந்த ராசியில் சஞ்சரிக்கும். இந்த இரண்டு கிரகங்களின் பலன்களால் சில ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பல நல்ல பலன்கள் கிடைக்கும். முதலாவதா தனுசு ராசி. ராகுவும் கேதுவும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. உங்கள் வீட்டில் நல்ல மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டியிருக்கும். பணி மாற்றம் அதிகம் ஏற்படக்கூடும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பொறுமையாக நீங்கள் இருந்தால் செலவுகளை எல்லாம் குறைக்கலாம். பிறர் உங்களை அதிகமாக மதிப்பாங்க. உங்களுடைய பண வரவுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கோயிலில் வழிபாடு செய்வது முக்கியம். அதுக்கப்புறமா மகர ராசி. ராகுவும் கேதுவும் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை தருவாங்க. எல்லா விதமான செல்வமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். செய்யக்கூடிய வேலையில் உறுதியாக இருக்க வேண்டும். செய்யக்கூடிய வேலைகளை முழுமையாக முடிக்க வேண்டும். அப்போ மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் பணமழையும் கொட்டும். எல்லா விதமான பணவரவு பிரச்சனைகளும் தீரும். அதுக்கப்புறமா கும்பராசி. சனி முப்பது ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்போ கும்பராசியை கடக்கிறார். ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. உங்கள் பேச்சில் இந்த காலகட்டங்களில் நல்ல நிதானம் வேண்டும். பணவரவில் எந்த குறையும் இருக்காது. நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்களுக்கு பணம் வந்து சேரும். கூடவே உங்களுக்கான சேமிப்பும் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். செலவுகளும் குறையும்.